பட்டிமன்ற பேச்சாளர் ராஜாவை ரெண்டு நாளா சமூக வலைதளங்களில் போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டாங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், பட்டிமன்ற பேச்சாளர் ராஜாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு புது பேஷண்ட் ஒருத்தரை அட்மிட் பண்ண போறோம். புது பேஷண்டா? அது யாரியா அப்படின்னு கேக்குறீங்களா? வேற யாரு, நம்ம பாக்கியராஜ் தான். பாக்கியராஜா? எந்த பாக்கியராஜ்? நம்ம நடிகர் பாக்கியராஜ். அவருக்கு என்னையா, அவர் நல்லா தானே இருந்தாரு, அவரை ஏயா ஏயான்னா அவர் தன்னுடைய சாதி கொண்டே காமிச்சிருக்காப்புல. எங்க சாதி எப்படிப்பட்ட சாதி தெரியுமா, எங்க அம்மா எங்களை எப்படி சொல்லி வளர்த்தாங்க தெரியுமா, எங்களுக்கு என்ன கௌரவம் இருக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு ஜாதி சங்க மாநாட்டுல போய் பேசியிருக்காப்புல. ஆனா நம்ம பாக்யராஜா நம்ம பாக்யராஜா தான். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம பாக்யராஜாவை தான் போட்டு பொல பொலன்னு பொழக்க போறோம். அவர் பேசுற அந்த காணொலியை நான் இணைக்கிறேன். இணைச்சிட்டு நீங்களும் உங்க பங்குக்கு அவரை எந்த அளவுக்கு பொழக்க முடியுமோ கமெண்ட்ல பொழந்து கட்டுங்க. நான் உங்கள் மணியமுதன், இது உங்கள் Karunchattai Padai Media. வாங்க காணொலிக்கு போயிடலாம். இப்போ பத்து நாளைக்கு முன்னாலதான் நம்ம காரைக்குடியில் ஒரு கோமாளி இருக்கும். அது யாரு? எச்ராஜா. அவருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு. எல்லாரும் ஆழ்ந்த இரங்கல் இது திரும்பி வாங்க அப்படின்னு பதிவுலாம் போட்டுருந்தாங்க. இப்போ அதே காரைக்குடி பக்கத்துல இருந்து இன்னொரு பஞ்சாயத்து வந்திருக்கு. அது என்னன்னா, நம்ம பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. போன இடத்துல அங்க நிறைய தமிழர்கள் உணவு சமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுல ஒருத்தவங்க சமைச்சு கொடுக்கும்போது நீங்க என்ன ஊர் அப்படின்னு ராஜா கேட்டிருக்காப்புல. நான் வந்து காரைக்குடி பக்கங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. காரைக்குடி பக்கம்னா நீங்க செட்டியாரா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. யோ என்னையா சோறு சமைச்சு கொடுத்துருக்கேன், அங்கேருந்து இங்கே வந்திருக்கிய அப்படின்னு பாசமாக கொடுத்தா, தமிழ்நாட்டுக்காரனாச்சும் சாப்பாடு கொடுத்தா செட்டியாரா அப்படின்னு கேட்குறிய, என்னையா மனுஷனி அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாகி போச்சு. இதை அவங்க சகோதரன்ட்ட சொல்லியிருக்காங்க. அவர் மதுரை சேர்ந்த தோழர் கார்த்திகேயன் அப்படிங்கிற தோழர். அவர் முகநூலில் இதை பதிவு பண்ணியிருந்தார். ராஜா பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா இப்படியெல்லாம் என் தங்கச்சிட்ட பேசியிருக்காப்புல, வெளிநாட்டுக்கு போய் இப்படி இருக்காங்க அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்ண உடனே அந்த பதிவு பெரிய அளவுல மக்கள் மத்தியில வைரல் ஆயிருச்சு. மொத்த சோசியல் மீடியாவும் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் எல்லாத்துலேயும் போட்டு ராஜாவை பொல பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டாங்க. இப்படி பொழந்து கட்டியதன் எதிரொலியாக சிறிது நேரத்தில் அந்த பட்டிமன்ற பேச்சாளர் ராஜாவை வந்து, இல்லைங்க நான் அப்படிலாம் பேச மாட்டேங்க, எனக்கு சாதின்னா பிடிக்கவே பிடிக்காதுங்க, அப்படியான சாப்பாடு போட்ட ஒரு ஆள்கிட்ட போய் நான் சாதியெல்லாம் கேட்டிருக்க மாட்டேன், வேணும்னா செட்டி நாடான்னு கேட்டிருப்பேன், செட்டியாரான்னு கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காப்புல. அதே போல சாலமன் பாப்பையா வந்து இவருக்கு சான்றிதழ் கொடுத்திருக்காரு. அவர் என்னுடைய மாணவராச்சே, அவர் அப்படியெல்லாம் பேசுவாராப்பா அப்படின்னு இவர் வேற இடையில சான்றிதழ் கொடுத்திருக்காப்புல. செட்டியாரான்னு கேட்கல, செட்டி நாடான்னு கேட்டேன், இது ஒரு பிரச்சனையா? ஐயா, செட்டி நாடு, கொங்கு நாடு, கள்ளர் நாடு, இப்படி இந்த சாதி பேர்ல சொல்லி நாடு நாடுன்னு சொல்ற அர்த்தம் என்னன்னா, இது ஜாதி, இந்த குறிப்பிட்ட ஜாதியினர் இங்க வாழ்ந்திருப்பாங்க, அப்ப நீ எந்த சாதியை சேர்ந்தவனா அப்படிங்கறதுக்கான அடையாளம் தான், அப்படிங்கறதுக்கான கேள்விதான் இது.
இப்போ என்ன பண்ணுவாங்க, கிராமங்கள்லாம் முதல்ல நேரடியாக ஜாதியை கேட்பாங்க. இப்போ ஜாதியை கேட்டால் நம்ம இழிவாக பார்க்குறோம் இல்லையா, அதனால என்ன பண்ணிட்டாங்க, என்னப்பா நேரடியாக சாதியை கேட்டால் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்ன ஆளுக அப்படின்ற கேட்குற விட்டுட்டு, ஆமாப்பா நீங்கள் எந்த ஊர்க்காரங்க அப்படின்னு கேட்பாங்க. அதில் ஓரளவு ஜாதியை கண்டுபிடிச்சிடலாம். இல்லை கண்டுபிடிக்க முடியலையா, அந்த ஊரில் என்ன தெரு அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அதையும் சொல்லலையா, நீங்கள் என்ன சாமி கும்பிட்றவங்க, உங்கள் குலசாமி என்ன அப்படின்னு கேட்டால் மொத்த ஜாதின்னு சொல்லிடுவாங்க, என்ன ஜாதின்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்படியான ஒரு வேலை தான் நீங்கள் காரைக்குடினா செட்டிநாடா இல்லை செட்டியாரா கேட்டதுக்கான அர்த்தமெல்லாம் இதுதான். இப்போ நம்ம ராஜாவை மொத்தமாக போட்டு சோசியல் மீடியாவில் பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அது ஓயவே இல்லை. இதுக்கடையில் நம்ம இயக்குனர் நடிகர் பாக்யராஜ் வந்து வசமாக சிக்கியிருக்காப்புல. இயக்குனர் பாக்யராஜை பற்றி நான் ஒன்றும் தனியாக சொல்ல வேண்டியதில்லை. அவர் நிறைய நல்ல திரைப்படங்களை கொடுத்துருக்கிறாப்புல, நல்ல நடிகர். அவர் அந்த காலகட்டங்களில் நடித்த இயக்குன படங்கள் எல்லாமே நிறைய படம் ஹிட்டு. அவருடைய பாடல்கள்லாம் பெரிய அளவில் ஹிட் ஆயிருக்கு. அவரே பாட்டு எழுதியிருக்காரு, இசையெல்லாம் அமைச்சிருக்காரு. ரொம்ப குறிப்பாக இது நம்மாள் படம்னா ரொம்ப அட்டகாசமான திரைப்படம், நான் பார்த்து ரசித்த படம். அதில் சின்ன வயசுல பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, என்னடா பரவாயில்ல இந்த மனுஷன் ஜாதிக்கு எதிராக இப்படி பேசியிருக்காப்லையா, இது நம்மால் அப்படிங்கிற படத்துல பாக்கியராஜ் பேசின அந்த வசனங்கள் இருக்கு இல்லையா, அந்த பார்ப்பனோட ஆதிக்கம் இருக்கும், அதை எடுத்து அட்டகாசமா பேசியிருப்பாரு. மருத்துவ சமுதாயமா மருத்துவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஒரு நபராக நடிச்சிருப்பாரு. அந்த மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாரு. சாதிய ஒடுக்குமுறை பத்தி பேசியிருப்பாரு. அந்த படத்தோட முதல் பாட்டிலேயே வந்து சாதியை பத்தி எல்லாம் பேசியிருப்பாரு. இந்த படம் இல்லை, இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து நிறைய படங்கள்ல அவர் ஜாதிக்கு எதிராக பேசியிருப்பாரு, சமூக நீதி பத்தி பேசியிருப்பாரு. படத்துல மட்டும் பேசல, மேடைகள்லயும் அவரு பேசியிருக்காப்புல. எம்ஜிஆரோட தீவிர ரசிகன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்புறம் ஒரு கட்சியெல்லாம் ஆரம்பிச்சாப்புல, இங்கே போனாரு அங்கே போனாரு, தன்னை ஒரு குட்டி எம்ஜிஆராவே காமிச்சுக்கிற நபர். அவரு என்ன பேசியிருக்காருன்னா பாருங்க எப்படி பேசியிருக்காப்புல. இது எங்க பேசியிருக்காப்புலன்னா நாயுடு சங்க மாநாட்டுல போய் பேசியிருக்காப்புல. நாங்க கம்மா நாயுடுங்க, கம்மா நாயுடுன்னு சொன்னாலே எங்களுக்கு வந்து பெருமை இருக்குதுங்க. எங்க அம்மா வந்து சின்ன வயசுலயே சொல்லி வளர்த்துருக்குறாங்க, கம்மா நாயுடுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது, கௌரவம் இருக்குது, அதை எப்பவும் விட்டுறக்கூடாது, அதை எப்பவும் கட்டி காப்பாற்றணும் அப்படின்னு எங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு இப்ப சொல்றாப்புல. எழுபது வயசு பக்கம் ஆகி போச்சு பாக்யராஜ். அதை வந்து இப்ப அந்த மாநாட்டுல போய் சொல்லியிருக்காப்புல. இப்ப சில பேருக்கு கேள்வி வரலாம், ஏங்க அவர் ஏதோ ஒரு மாநாட்டுல போய் பேசியிருக்காப்புல, அது ஒரு பிரச்சனையாங்க அப்படின்னு கேட்கலாம். பிரச்சனை தான். இவங்கெல்லாம் எப்படி அடையாளமா வந்தாங்க? நாங்க ஜாதிக்கு எதிராக பேசுறோம், சமூக நீதி பேசுறோம், எங்க படங்கள்ல அப்படி காட்டுறோம் இப்படி காட்டுறோம் சொல்லிட்டு கடைசியில ஜாதி பெருமையை பேசுகிற ஒரு மாநாட்டுல போய், ஜாதி மாநாட்டுல போய் தன்னுடைய ஜாதி பெருமையை பேசிட்டு இருக்காப்புல. இப்ப நமக்கு என்ன கேள்வின்னா, கம்மா நாயுடு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய கௌரவம் இருக்குது, அதை கட்டி காப்பாத்தணும் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாக்யராஜ் சொல்லியிருக்காருல்ல. ஏங்க பாக்யராஜ், நீங்க சின்ன வயசுல இயக்குனரா யார்கிட்ட போய் வேலை பார்த்தீங்க? துணை இயக்குனரா பாரதிராஜாட்ட வேலை பார்த்தீங்க. ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல வாய்ப்பு இல்லாம அங்கதான் கிடைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவங்க கொடுக்குற சின்ன சின்ன காசை வச்சுக்கிட்டு தான் உங்களோட வருமானத்தை நீங்க பார்த்தீங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஜாதி கௌரவம் தெரியலையா? பாரதிராஜாட்ட வேலை பார்க்கும்போது அவர் வேற ஜாதிக்காராச்சு இல்லையா? அவரை போலவே பல்வேறு ஜாதிக்காரங்கிட்ட நீங்க ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுருப்பீங்களே, நடிச்சிருப்பீங்களே, அப்பெல்லாம் உங்க கௌரவம் வந்து பாதிக்கப்படலையா? சரி, அதை விடுங்க. நீங்க ஒரு திருமணம் பண்ணிருக்கீங்க, அவங்க உங்க கம்மா நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்களா? நிச்சயமா இல்லை. அப்புறம் ஏன் அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டீங்க? இதனால உங்க கௌரவம் பாதிக்கப்படலையா? உங்க பையன் சாந்தனு அவரு வேற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாரு, வேற ஒரு ஜாதியை சேர்ந்தவங்கள, அதனால உங்க ஜாதி கௌரவம் பாதிக்கப்படலையா? இதெல்லாம் உங்க அம்மா வந்து கேள்வி கேட்க மாட்டாங்களா? ம், என்னையா பேச்சு இதெல்லாம்? ஒரு பேச்சின் மேடையில பேசிட்டு இருக்கிறீங்க. இப்ப நிறைய பேர் என்கிட்ட கூட அதை பத்தி செய்தி போட்டோன்னா, ஏங்க அதான் வந்து நம்ம கண்டுக்க கூடாதுங்க, அவரு அவருக்கு அவருடைய சாதியை பத்தி பெருமையா பேசுறான்றாங்க. அட பைத்தியக்காரங்களா, ஒரு ஜாதி வெறியனை அவன் ஜாதி வெறின்னு சொல்றான்னா ஆமாடா அவன் ஜாதி வெறியன்னு தனியாக வச்சுட்டு போயிடலாம். இவங்க எல்லாம் நம்மளை நம்ப வைக்கிறாங்க. இவங்களுடைய படம் ஓடுவதற்காக, இவங்களுடைய வியாபாரம் நடப்பதற்காக இப்படியான ஒரு வேஷத்தை, முற்போக்கு வேஷத்தை போட்டு மக்களை ஏமாத்துறாங்க. இவங்க பாருங்க, ரெண்டு பக்கமும் நிக்கிறாங்க. எங்க அம்மா ஜாதி பெருமையை சொல்லியிருக்காங்க, ஜாதி ரொம்ப முக்கியமானது, நம்ம ஜாதிக்குன்னு கௌரவம் இருக்குது, அதை கட்டி காப்பாற்றணும் அப்படின்னு உங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்றாப்புல. இந்த பக்கம் இவரே வேற ஒரு பொண்ணை கட்டிட்டு இருக்காப்புல, இவங்க மகனும் வேற ஒரு பொண்ணை கட்டிட்டு இருக்காப்புல. இப்ப இத்தனை நாள் இவங்க சினிமாவில பேசின வசனங்கள், சினிமாவில எடுத்த அந்த பயங்கரமா கொந்தளிச்சு பேசிய அந்த காட்சிகள், இது எல்லாமே நடிப்பு. அதுவும் இந்த ஆள்லாம் இப்படி பேசுவார் நான் கனவுல எதிர்பார்க்கல. மிஸ்டர் பாக்யராஜ், நீங்க துணை இயக்குனரா ஒரு படம் கூட கிடைக்காம வாய்ப்பு தேடிட்டு இருக்கும் போது உங்களுக்கு உங்க ஜாதிக்காரங்க தான் வாய்ப்பு கொடுத்தாங்களா? உங்க ஜாதிக்காரங்க தான் சாப்பாடு போட்டாங்களா? இல்ல உங்க ஜாதிக்காரங்க மட்டும்தான் உங்க படத்தை பார்த்தாங்களா? எல்லா ஜாதிக்காரன் தானே உங்க படத்தை பார்த்துருப்பான். எல்லா ஜாதிக்காரனும் படம் பார்த்து தானே நீங்க பெரிய நடிகரா பெரிய இயக்குனரா மாறி இருக்கீங்க. இன்னைக்கு கோடிக்கெல்லாம் பணம் சம்பாதிச்சிருக்கிறீங்க. அப்போ உங்க கௌரவம் போகலையா? எங்க சாதிக்காரங்க மட்டும் எங்க படத்தை பார்த்தா போதும், எங்க சாதிக்காரர் இயக்குனரா இருந்தா நான் அவர்கிட்ட மட்டும்தான் வேலை செய்வேன், எங்க சாதிக்கார நடிகை நடிச்சாதான் நான் நடிப்பேன் அப்படிலாம் சொல்லியிருக்கலாமே. எங்க சாதிக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு அப்படின்னு அப்ப சொல்லியிருக்கலாமே. எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க நம்ம ஜாதிக்குன்னு கௌரவம் இருக்குன்னு, அதனால நான் வேற இயக்குனர்கிட்ட வேற நடிகரோட நான் ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கணும்ல பாக்யராஜ். ஏன் சொல்ல மாட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. வாய்ப்பு இல்லாத நேரத்துல யார் வாய்ப்பு கொடுத்தாலும் பயன்படுத்திக்க வேண்டியது. அதுக்கு ஜாதி மதம் மொழி இதெல்லாம் கிடையாது. எல்லாரையும் பயன்படுத்திட்டு பெரிய ஆள் ஆன பிறகு நாங்க என்ன சாதி தெரியுமா, நாங்க எப்படிப்பட்ட சாதி தெரியுமா, எங்க ஜாதிக்குன்னு கௌரவம் இருக்குது, எங்க ஜாதிக்குன்னு கட்டுப்பாடு இருக்குது, எங்க ஜாதி எப்படிப்பட்ட தெரியுமா, நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேச வேண்டியது. ஆனா சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நேரத்துல இந்த பருத்தி சொல்லுவார்ல, கஞ்சிக்கு வழி இல்லாம கவட்டைகளை கையை வச்சுட்டு இருக்கும்போது எந்த ஜாதி வந்துச்சு? அப்போ உங்க ஜாதி பெருமை எங்க போச்சு?
நீ எல்லாம் மனுஷனா இருக்கவே லாயக்கில்ல நபர். உங்க படத்தை எல்லாம் பார்த்து நாங்க கொண்டாடி இருக்கிறோம். இப்ப முத பாத்தீங்கன்னா பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா, அவருக்கும் ஜாதி வெறி, அவர் பேசுனதும் ஜாதி வெறியோட தான். இந்த நடிகர் பேசியிருக்கிறது ஜாதி வெறியோட தான் பேசியிருக்காரு. என்ன இந்த தமிழ் கம்பெனிக்காரங்களையும் வந்துடுவாங்க, பாக்யராஜின் தெலுங்கு ஜாதி வெறி அப்படின்வாங்க. டேய், ஜாதி வெறியில எல்லா வெறியும் ஒண்ணுதான்டா. அது தமிழ் ஜாதி வெறி தெலுங்கு ஜாதி வெறி அப்படிலாம் கிடையாது. எல்லா பயிலும் ஜாதி வெறினா தான் இருக்கிறான். சரி, இனிமே நம்ம ஒரு முடிவு எடுப்போம் தமிழ்நாட்டு மக்கள்லாம். இந்த பாக்யராஜ் மகன் இருக்கார் இல்லையா, அவரோட படத்தை நம்மளாம் யாரும் பார்க்க வேணாம். அதே போல பாக்யராஜ் இனிமே படத்தில் நடிச்சாலும் அவன் பார்க்க வேணாம். ஏன்னா இவர் ஜாதிக்குன்னு ஒரு பெரிய கௌரவம் இருக்குல்ல, கட்டுப்பாடு இருக்குல்ல. அப்ப இவங்க ஜாதி மக்களே பாக்யராஜோட படத்தை பார்க்கட்டும், பாக்யராஜ் மகன் சாந்தனோட படத்தை பார்க்கட்டும், என்ன பிரச்சனை? நாம எல்லாம் எதுக்கு பார்க்கணும்? அத்தனை பேர் எதுக்கு பார்க்கணும்? நம்ம பார்க்க தேவையில்லை. அவங்க ஜாதிக்காரங்களே படம் பார்த்து கௌரவத்தோட அந்த படத்தை ஓட வைக்கட்டும். மீண்டும் சந்திப்போம்.